ராதிகா போத்தா பாய் சொல்லிடா.
வணக்கம், காஞ்சிகிருஷ்ணன் பேசுகிறேன். ஹாப்பி மே ஒன்றுங்க. இன்றைக்கி வந்து தொழிலாளர் தினம், நல்வாழ்த்துக்கள். தொழிலாளர்னா எல்லாருக்கும் இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட்டு கொடுக்கணுன்றதுக்காக தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்னு சொல்லி இன்றைக்கி ஒரு நாள் ஆஃபீஸ் லீவ் விடுவாங்க. ஆஃபீஸ் லீவ்ஸ் கம்பெனி தான், எங்கள் போஸ்டர்ஸ்லாம் இருக்குது. அதாவது இன்றைக்கி ஆர்ஹெச்ன்னு சொல்லுவாங்க. அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் லீவு கிடையாது. ஸ்டேட்லாம் விடுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் லீவு கிடையாது. அதான் விஷயம். இன்றைக்கி வழக்கம் போல் ரொம்ப பிஸி தான், வீடியோ போட முடியல பார்த்தீங்களா. இன்றைக்கி டிஃபன் வந்து இந்த நொய் கஞ்சும் இந்த உளுத்தம்பருப்பு சட்னி தான்.
ஹாய்.
இந்த பாருங்க, இவங்களே வச்சு நான் எப்படி நான் வீடியோ போட முடியும்? ம் இவர் பரவாயில்ல, இவருக்கு சிஸ்டர் ஒன்று இருக்குது, வரா பாருங்கள். ஆய் சொல்கிற வராங்க பாருங்க. ஆ ஆயிடுச்சுன்னு. ஆமாம், இவங்களை வச்சு நான் எங்கே போடுறது? இப்போ அவங்க தூங்க போகிறாங்க, அந்த டைமில் நம்ம வீடியோ போடுவோம், ஓகேவா? இன்றைக்கி வந்து என்னாச்சுன்னா, அதான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இன்றைக்கி பிறந்த குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, எல்லாருக்கும், அதான் பெரியவங்களாம் என்னை விட வயசில் சின்னவங்களாம் நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன், கல்யாண வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பெரியவங்களாம் எங்களை வாழ்த்துங்க. அதை வாங்கி நாங்கள் இப்படி தரோம். வீட்டில் அந்த அம்மா பிஸியாக இருக்கிறாங்க, தொழிலாளர் தினம் இல்லை, ஒர்க் பண்ணுறாங்க. அதான் விஷயம். என்னம்மா மத்தியானம் சமையல்?
போடல, வீடியோ போடல.
மத்தியானம் சமையல் வீடியோ போட்டு தான் சொல்லுவாங்களாம், ஓகேவா? அப்புறம் கொஞ்சம் பேசலாமா? ஒரு ஒரு இது ஒரு நியூஸ் பிடிச்சிட்டேன், அதான் இந்த ஒரு நிமிஷங்க. இது எப்படின்னா, அந்த காலத்தில் இப்போத்தி பசங்களாம் வாழ்தனம் பண்ணால் நம்ம அடித்தோம்னா ரொம்ப கோச்சிக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் நம்ம வாங்கின அடிகள் தான் நம்ம திருத்துச்சு. காரணம், அந்த காலத்தில் நான் வாங்கிய அடிகள் லிஸ்ட்டு படிக்கிறேன் பாருங்களேன். இன்றைக்கி இருக்கிற சின்ன பசங்களுக்கு எ எங்கள் காலத்தில் எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் அடி வாங்கி தான் இருக்கோன்னு தெரிய வாய்ப்பு இல்லை. நம்ம எல்லாத்துக்குமே அடி வாங்கணும்னு அவங்களுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க ஆனவுடனே நம்ம உடனே என்ன வேணும், குடு குடு குடு, குழந்தை அழறான் பாரு அப்படின்றோம். அப்போல்லாம் அப்படி கிடையாது. அடி வாங்கி ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தால் மறுபடியும் அடி தான். எதுக்கு அந்த அடி அழைய நிற்க வைக்கிறதுக்கு மறுபடியும் அடிப்பாங்க. அந்த வலி தாங்க நம்ம ஆட்டோமேட்டிக்காக அழுது அழுகு நிறுத்திட்டு நம்ம தூங்க போயிடுவோம். இல்லை ஏதோ வேறு மாதிரி டைவர்ட் நம்மளே பண்ணின்னு தான் போகணும். அடி வாங்கி அமுக்கமாக அழாமல் இருந்தால் எவ்வளோ நெஞ்சு எடுத்துன்னு மறுபடியும் அடி. ஏமா அடி வாங்கி தாங்கி நிற்கிறான் குழந்தை, அதுக்கு போய் இவன் என்ன இவ்வளோ நெஞ்சு அழுத்தமாகறான்ட்டு அதுக்கும் அடிப்பாங்க. இப்போ முடியுமா பாருங்கள். அதே மாதிரி அடி வாங்காமலேயே அழுதா, அடி அவங்க அதாவது பேரண்ட்ஸ் அடிக்காமே அழுதா என்ன நடிக்கிறான் பாருன்னு அதுக்கும் அடி. பெரியவங்க உக்காந்தா உக்காந்து இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தால் என்ன, பெரியவங்க உக்காந்துருக்கிற இடத்துல நம்ம போய் நின்றுட்டு இருந்தால் அதுக்கும் அடி. ஏன்டா அவங்க உக்கார இடத்துல நிற்கிற அப்படின்னு. பெரியவங்க நின்றுட்டு இருக்கிற இடத்துல போய் உக்காந்தா அதுக்கும் அடி. அவங்க உக்கார இடத்துல நீ ஏன் போய் நிற்கிற அப்படின்னு. எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் பார்த்தியா நம்ம. அதேமாதிரி பெரியவங்க உட்காரும்போது குறுக்கால் நெடுக்கல் நடந்தால் அடி. ஏன்னா அவங்க பேசுகிறோம்னா நம்ம குறுக்க நெடுக்கும் போகக்கூடாது. இப்போ இருக்கிற பார்த்தா நம்ம ஒன்று போகிறாரு பாரு, எவ்வளோ தென்னாட்டில் உக்காந்தாரு பார்த்தியா. நம்மளாம் எங்கள் தாத்தா பக்கத்தில் உக்காந்ததே கிடையாதுங்க. அவர் பூச்சாண்டி மாதிரி காமிப்பாங்க எங்களுக்கு. தாத்தா வரார், தாத்தா வந்தால் சாப்பாடு ஊட்டுவாங்க, அப்படி தான் எங்களுக்கு. அதே மாதிரி விருந்தாளி சமைச்சதை முன்னதாக சாப்பிட்டு அடி. இப்போ யாருன்னா ரிலேட்டிவ் வராங்கன்னா அன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் எஃபெக்டில் சாப்பாடெலாம் பண்ணுவாங்க. என்ன சாப்பாடு, ரெண்டு பொரியல் எக்ஸ்ட்ரா இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. சாம்பார் ரசம் கம்பல்சரி புதுசாக இருக்கும். அதை வந்து அவங்க வரத்துக்கு முன்னே நான் சாப்பிட்டுட்டா ஏன் அவங்கள வச்சு இதை நீ சாப்பிட்டேன்னு ரெண்டு அடி. அதே மாதிரி தட்டில் சாதத்தை வச்சுட்டா அடி, சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் அடி. சூரியன் மறைஞ்ச பிறகு லேட்டாக வீட்டுக்கு வந்தால் அடி. அடுத்த வீட்டில் சாப்பிட்டு வந்தால் அடி. ஏன் நம்ம வீட்டில் சாப்பிடல, அங்கே போய் ஏன் சாப்பிட, எல்லா இடத்துலையும் போய் சாப்பிட்டேன்னு அங்கே ஒரு ரெண்டு போடுறது. ரொம்ப துள்ளி குதிச்சாலும் அடி, ரொம்ப சைலண்ட்டாக இருந்தாலும் அடி, பெரியவங்களோட சண்டை போட்டாலும் அடி, சின்ன பசங்களோட சண்டை போட்டு ஜெயிச்சிட்டோன்னு கத்தின்னு வந்து பெருமையாக சொன்னாலும் அதுக்கும் ஒரு அடி. என்ன மெதுவாக சாப்பிட்டாலும் அடி, அள்ளி அள்ளி வேகமாக சாப்பிட்டாலும் ஏன் இப்படி அலைஞ்சி சாப்பிட்றோம் அதுக்கும் ஒரு ரெண்டு அடி. காணாத கண்டாத போல் கண்ட மணிக்கு சாப்பிட்டா அடி அப்படின்னு. அதே மாதிரி தட்டில் போட்டதை முழுக்க சாப்பிடாமல் இருந்தால் அடி, சாப்பிட்ட பிறகு தட்டை சுரண்டிட்டு இருந்தாலும் அடி. ஏன்டா தட்டை இவ்வளோ ஒட்ட இது பண்ணிட்ட அப்படின்னு அதுக்கும் அடி. பேசிக்கிட்டே சாப்பிட்டா அடி. பெரியவங்க எழுந்த பிறகு எழுந்த பிறகு தூங்கின்னு இருந்தால் அடி. ஏன்னா பெரியவங்க எழுந்தோம் நம்மளும் எழுந்தணுமா, டேய் என்னங்கடா கொடுமையாக்குது, இப்படிலாம் ஏமாற்றி வளர்த்துருக்காங்க பாருங்க. அதுதான் விருந்தாளிங்க சாப்பிட்றத பார்த்தா அடி. விருந்தாளிங்க வந்து அவங்க சாப்பிட்றத நம்ம பார்க்குறோம், எவ்வளோ சாதம் போட்டுறாரு பாரு அப்படின்னு நம்ம கிண்டலாக சொன்னால் வச்சுக்கோ அடி நிமித்துவாங்க. அப்போது தடுமாறி விழுந்தா அடி, பெரியவங்களை முறைச்சி பார்த்தா அடி, பெரியவங்க பேசாமல் முழிச்சா அடி. பெரியவங்க உன் பேர் என்ன, எங்கள் வீட்டில் வந்து அப்போல்லாம் வருவாங்க, எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் வருவாங்க. வந்தால் அவங்க பாட்டு பெரியவங்ககிட்ட பேசாமல் வீணாக எங்களை கூப்பிட்டு என்ன மார்க் எடுத்துக்கிறேன்னு, நம்மளுக்கு பிடிக்காத சமாசாரம் மார்க்கை பற்றி பேசுறது தான். நம்ம வந்து ஏதோ ஒன்று போய் சொல்ல போய் நம்ம பேரண்ட் இல்லை இல்லை அவன் எழுபது இல்லை முப்பதாயிரம் எடுத்தான்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் நம்ம ஒரு அசடு வழியும் பாரு, அது உண்மையாக பேசலன்னு அங்கேயே அடி. அதை மாதிரி அதே மாதிரி பெரியவங்க பேசினா அடி, பெரியவங்களை ஓரக்கண்ணால் பார்த்து நம்ம எப்படி இருப்பான்னு நம்ம பார்க்குறோம் பாரு, அதுக்கும் அடி. ஃபுட்பால் ஆடும்போது நாம் அவங்களோட சேர்ந்தா அடி. பெரியவங்க ஃபுட்பால் ஆடும்போது நம்ம வந்து கோல் கீப்பர் நின்று பாலை தூக்கி போகிறத நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். நம்மளும் குறுக்க சேர்ந்து ரெண்டு ஷாட் அடிச்சோன்னு வச்சுக்கோ, என்ன இவன் ரொம்ப துடுத்துருப்பாங்கன்னு அங்கேயே ரெண்டு போடுவாங்க. கிரிக்கெட் ஆடும்போது அந்த கிரிக்கெட் பேட் எடுத்து நம்ம போகக்கூடாது. அதே மாதிரி சாப்பாட்டு தட்டை கழுவுனாலும் அடி, சாப்பிட்ட தட்டை அலம்புனாலும் அடி, சாப்பிட்ட பின் தட்டை அலம்புனாலும் அடி, கழுவுன தட்டை ஒழுங்காக அடுக்கலைனாலும் அடி, நகத்தை கடிச்ச அடி, குளிக்காட்டி அடி. டேய் அடிச்சே வளர்த்துறாங்க நம்மளை. இது படிக்க படிக்க கிட்டத்தட்ட எத்தனைமா ஐம்பத்தாறு அடி போகுது.
லேட்டாக கோயிலுக்கு போனாலும் அடி, பெரியவங்ககிட்ட பேச பதில் சொன்னால் அடி, கேட்ட கேள்விக்கு பதில் வரலன்னா அடி. அப்பா சாமி போதும், இவ்வளோ அடி வாங்கி நம்ம பொறுமையாக வாழ்ந்துடும். ஆ சாப்பிட்ட பிறகு இது நல்லா இருக்குதுன்னு நம்ம தட்டை நக்கிட்டோம்னா இவன் கழுவ கொடுக்க மாட்டோம்னா அதுக்கும் அடி. பக்கத்து வீட்டு பெண்ணை பார்த்தா அடி, காரணமும் தாண்டி காரணமே இல்லாமல் வாங்கின அடி. இதெல்லாம் எல்லாத்துக்கும் நெய்யாக கேட்குதுன்னு, அதாவது சாப்பிடும்போது காரமாகுது கொஞ்சம் நெய் கேட்டால் எல்லாத்துக்கும் நெய் கேட்குதுன்னு ஒரு அடி. மூணு தோசை பூரியை தாண்டி இன்னொன்று கேட்டாலும் அடி, போதுனாலும் அடி. சொந்தக்காரங்கிட்ட நண்பர் வீட்டு வீட்டில் பக்கிங்க மாதிரி சாப்பிட்டா நம்ம வீட்டில் ப அடி வாங்கும். அதாவது ஏன்டா அங்கே போய் பண்ணாடை மாதிரி சாப்பிட்ற, பக்கி மாதிரி சாப்பிட்றேன்னு தான் கேட்பாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. குழந்தையா சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். இப்போ எவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்துறோம் அந்த பசங்க. இப்போ தெரில, எல்லாம் நம்மளை ஏமாத்துறாங்க. இது பாருங்க எப்படி உக்காந்து சிரிச்சுன்னு இருக்கிறா பாரு. இது மாதிரி உக்காந்து சரித்திரமே கிடையாது. இனி பசங்களுக்கு இதெல்லாம் அபத்தமாக தெரியலாம். ஆனால் கிட்டத்தட்ட கூட்டு குடும்பத்தில் பெரியவர்களால் பங்களுடன் வாழ்ந்த அந்நாட்களில் இவ்வடிகள் வாங்கித்தான் பலர் பெரிய மனுஷன். ஆமாம், நம்மளாம் பெரிய மனுஷன் ஆகிடுவோம், உக்காந்துருக்கோம் இன்னும் சொல்ல முடியுமோ முடியலையோ. எங்களில் பலருக்கு இந்த இளமையில் வாங்கிய அடிகள் தான் வாழ்வில் முன்னேற உதவின. டேய், இந்த அடியாக நம்மளை முன்னேறிச்சு அடப்பாங்களா. ரைட். வாழ்க இந்திய பெற்றோர்களும் ஆசிரியர்களும். அடிகள் எங்கள் வாழ்க்கையின் படிகள். இது மே தின வாழ்த்து தினமாக வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம். நல்லா இருந்தால் ஓகே பண்ணுங்கள், இல்லைன்னா இந்த பொடியனை பார்த்து ரெண்டு திட்டு திட்டுங்க. ஓகேவா?
வேணாம் அங்கிள்.
வேணாம் அங்கிளாம். நீ இதெல்லாம் நம்ம ஒரு நாள் இவன் நம்ம வாழ்க வாழ்க்கையில் இது பண்ணியிருப்பான்னா அடிகள். ஆ இவர் நம்மளை மிரட்டுறாரு. இப்போ ரெடி ஆகிட்டார், வெளியே போகணும், அவுட்டிங் போகணுமா. ஓகேவா? மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க.
நீங்கள் வீட்டில் இருங்க பத்தியா, அதுக்கும் வருவாராம்.
ஆஹா, நான் வருவேன்.
ஓகேங்களா? மே தின வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்ப்போம் மீண்டும்.
பை
கேமரா பார்த்து பாய். கேமரா பார்த்து.
பாய்.